காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். தாவீதை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீ போன இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்தேன், உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கினேன், பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று தாவீதுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதே வார்த்தையை ஆண்டவர் இன்று உங்களுக்கும் அவர் சொல்கிறார். நான் உங்களுக்கு தாவீதுக்கு கொடுத்த ஆதரவு, அவன் எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் அவனோடு கூட இருந்து அவனுக்கு ஆதரவு கொடுத்தார், ஆதரவாய் இருந்தார். எனவே அதே ஆதரவு, அந்த தெய்வீக ஆதரவு எப்பொழுதும் தேவன் உங்களுக்கு தருவார். அவர் உங்களுக்கு நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம், நீங்கள் செய்கிற காரியங்களிலெல்லாம் அவர் உங்களோடு கூட இருப்பார் என்பதை அவர் முதலாவது உங்களுக்கு உணர்த்துகிறார். இரண்டாவது, தெய்வீக பாதுகாப்பை அளிக்கிறார். தாவீதுக்கு சொல்லுகிறார், உன் சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கி எதிரியிடமிருந்து எதிரியை கொன்று எதிரியை அழித்து இங்கே தாவீதுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அருமையானவர்களே, தெய்வீக ஆதரவு கொடுத்த தேவன் தெய்வீக பாதுகாப்பையும் நமக்கு வழங்குகிறார். நல்ல ஒரு பாதுகாப்பு. நீங்கள் போகிற இடங்கள், வருகிற இடங்களிலெல்லாம் வேதம் சொல்கிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்ற வசனத்தின்படி அவர் நமக்கு முன் சென்று நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். எனவே இங்கே முதலாவது தெய்வீக ஆதரவு, இரண்டாவது தெய்வீக பாதுகாப்பு, மூன்றாவது தெய்வீக ஆசீர்வாதத்தை அவர் தருகிறார். தெய்வீக ஆசீர்வாதம் அங்கே சொல்லப்படுகிறது, பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன், உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதே ஆண்டவர் நம்மை தெய்வீக ஆசீர்வாதத்தினாலே நிரப்ப வல்லவராயிருக்கிறார். உங்களை பூமியிலே உயர்ந்திருக்கும்படியாய், கன்மலையின் மேல் உயர்த்தி வைக்கும்படியாய் தேவன் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். எனவே அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், நான் தாவீதுக்கு தெய்வீக ஆதரவை கொடுத்தேன். அதே ஆதரவு இன்று உங்களுக்கும் நான் தருவேன். இரண்டாவது, தாவீதுக்கு நான் தெய்வீக பாதுகாப்பை கொடுத்தேன். அதே பாதுகாப்பு இன்று உங்களுக்கும் நான் தருகிறேன். அதே நேரத்தில் தாவீதுக்கு தெய்வீக ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. அதே ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு உன்னதத்திலிருந்து பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.